வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் கண்களில் பட்ட இந்த வார்த்தைகளை இன்றே இப்பொழுதே கேள். அடுத்த நொடியிலே அற்புதங்கள் நிகழலாம். ஆம் குழந்தையே, நம்ப முடியவில்லையா? கேள். என் அன்பு குழந்தையே, துரோகங்களால் வீழ்ந்தாய், பிரிவுகளால் உடைந்தாய், வார்த்தைகளால் வெந்தாய், கண்ணீர்களால் நனைந்தாய். ஆனாலும் என் கரம் பற்றி கொண்டாய், என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். நீ சந்தித்த துரோகங்களையும் பிரிவுகளையும் நீ அனுபவித்த வார்த்தைகளையும் கண்ணீர்களையும் நான் மாற்றித் தருகிறேன். எந்த நிலையும் இங்கு நிரந்தரம் இல்லாத போது இந்த நிலையைக் கண்டு வருந்தாதே. இதுவும் கடந்தே போகும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ உன் மனதில் என்னுடைய வார்த்தைகளை பதித்துக்கொள். நான் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.